சிம்மராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, நல்ல விஷயங்கள்லாம் என்னென்ன, எதில் கவனமாக இருக்கணும், இந்த மாதத்தின் அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு எது, இவற்றையெல்லாம் பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தின் உங்களுக்கான நல்ல பலன்கள். முன்னேற்றம் காண்பீர்கள். முன்னேற்றம், ஏற்றம் பெறுவது, நிலை உயரப் பெறுவது, வளர்ச்சி அடைவது அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். இது வந்து இந்த மாதத்தில் சாத்தியம். அவரவர்களுடைய முயற்சிக்கும் தகுதிக்கும் உழைப்பிற்கும் உண்டான வளர்ச்சியானது கிடைக்கும். தகுதின்றதை இந்த இடத்துல என்ன மீன் பண்ணுறோம்? முயற்சின்னா நீங்கள் போடுற எஃபோர்ட்டு, அப்புறம் வந்து திறமை, உழைப்பு, இதெல்லாம் உங்கள் உங்களுக்கு இருக்கிற திறமை, நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீங்களோ அது. தகுதின்றதை எங்கே மீன் பண்ணுறோன்னா ஜாதகத்தை மீன் பண்ணுறோம். உங்களுடைய ஜாதகம் என்ன அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அந்த ஜாதகத்திற்கு ஏற்றவாறு இந்த பொது பலன்கள் உங்களுக்கு வேலை செய்யும், இந்த கோச்சார பலன்கள் வேலை செய்யும். அந்த ஜாதகத்தில் நடக்கிற தசாபக்திக்கு ஏற்றவாறு இது வேலை செய்யும். அதை தான் இந்த இடத்துல தகுதின்னு நம்ம சொல்கிறோம். சரியா? அப்போது இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுக்கு முன்னேற்றம் தரப்போகிறது. இந்த வருஷத்தினுடைய டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டினுடைய டிசம்பர் மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. கட்டாயம் இது நடக்கும், ஒவ்வொருத்தருக்கும் நடக்கும். அதாவது ரிட்டையர்ட் ஆகிட்ட ஒருத்தர், அவருக்கு வந்து டெய்லி வேலைக்கு போயிட்டு வர விஷயம் எதுவுமே கிடையாது. அவருக்குன்னு ஏதோ அந்த பென்ஷன் வரும், அல்லது ரிட்டையர்மெண்ட் அப்போது செட்டில்மெண்ட் வந்துருச்சு, அதை வங்கியில் போட்டு ஏதோ ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் பணம் வரும், இவ்வளோ தான், மற்றபடி எதுவும் கிடையாதுன்னா அப்படிப்பட்டவர்களுக்கு கூட இந்த மாதம் கொஞ்சம் முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும். அவங்களுக்கு என்ன முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டால், அவங்க அதே போல் அவங்களுடைய வயதை ஒத்து இருக்கக்கூடியவர்களோடு சேர்ந்து ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. அது பொருள் சார்ந்ததாக இருந்தால் நம்ம இவ்வளோ வருஷம் வேலை பண்ணோம்ல, அது சம்மந்தமாகவே சின்னதாக ஒரு ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் அப் பண்ணலாமா நம்ம அப்படின்னு ஒரு விஷயமானது ஏற்படும். அருள் சார்ந்ததாக இருக்கும்போது எல்லாரும் சேர்ந்து இது போல் நம்ம ஒரு யாத்திரைக்கு போயிட்டு வரலாமா, தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வரலாமா அப்படின்ற ஒரு விஷயமானது உங்களுக்கு நடக்கும். அந்த போல் என்ன துறையில் இருந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இருக்கிறதோ அந்த விஷயம் நடக்கும். ரிட்டையர்ட் ஆகக்கூடிய ஒரு நேரத்தில் சிம்மராசியில் இருக்கக்கூடியவங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஜாப் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்க. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் நீங்கள் வேலை பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த அந்த விஷயம் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். என்ன பண்ணுறது இப்போ உட்காந்துட்டு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த விஷயம் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்போது யாருக்கு வந்து இதன் பிறகு அவ்வளோதான் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு, ஓய்வு பெறணுன்ற நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கே இந்த மாதம் ஏற்றம் தரும்.